இது உங்கள் Top News சேனலின் ஆரோக்கியமான வாழ்க்கை.
ஆரோக்கியமான உணவினை உண்ணுவதனாலே சிறந்த உடல் நலத்தை நாம் பெறுகிறோம். உணவு வளர்ச்சிதை மாற்றத்தில் நம்மால் முறையான கவனம் செலுத்தப்படுவதனாலே ஆரோக்கியமான செரிமான செயல்முறை நமக்கு உதவி நம் உடம்பை சரியான முறையில் வைக்க துணை புரிகிறது. எவற்றை சாப்பிட்டால் நம் உடல் நலத்தை பேணி பாதுகாக்க முடியும் என்பதனை மனதில் பதிய வைத்து கொண்டு சரியான உணவு பழக்க வழக்கங்களை நாம் கடைபிடிப்பது நமக்கு நன்மை பயக்கும். உணவே மருந்து என்னும் கோரிக்கையை நம் முன் வைக்கும் ஆயுர்வேதத்தின் காலச்சுவடிகளின் வார்த்தை அதனை சரியான முறையில் உட்கொள்வதால் மட்டுமே மருந்தாக பயன்படும் என்பதனையும் நமக்கு புரிய வைக்கிறது. நாம் அன்றாட வாழ்க்கையில் அனுபவிக்கும் செரிமான கோளாறு பிரச்சனைகளான வாயு சம்பந்தப்பட்டவையும் வீக்கம், வயிற்றுவலி, மலச்சிக்கல், நெஞ்செரிச்சல் ஆகியவை ஆரோக்கியமற்ற உணவு பழக்க வழக்கங்களினாலே நமக்கு ஏற்படுகிறது. அத்துடன் நீங்கள் நின்று கொண்டு சாப்பிடும் பழக்க வழக்கம் உடையவராயின் அது இன்னும் மோசமான பழக்கமாகும். ஒருவேளை நீங்கள் டஜன் கணக்கில் உணவினை வயிற்றில் நிரப்பிக்கொள்ள ஆசைப்படுபவரா? உணவு முறையை சரியாக செயல்படுத்துவது என்பது நம் வாழ்க்கையின் அஸ்திவாரத்தை நாம் உறுதிப்படுத்திக் கொள்ளும் ஒரு செயலாகும். உங்கள் உடல்நிலையையும் சீராக வைத்துக் கொள்ள உதவும் இந்த பழக்க வழக்கங்களை பற்றியும் எளிதில் செரிமானமடைய என்னதான் வழி என்பதனையும் ஆயுர்வேதத்தின் சில வழிமுறைகளின் மூலம் நாம் இப்பொழுது தெரிந்து கொள்ளலாம். 1. நீங்கள் டிவி பார்த்து கொண்டோ மொபைலில் சாட் செய்து கொண்டோ புத்தகத்தை படித்து கொண்டோ சாப்பிடுவதன் மூலம் உங்கள் கவனம் திசை திரும்பி உண்ணும் உணவை நீங்கள் விழுங்கவும் வாய்ப்பிருக்கிறது. அதனால் அந்த பழக்கத்தை நீங்கள் முற்றிலும் தவிர்ப்பது மிகவும் நல்லதாகும். 2. உண்ண செல்லும் முன் குளிர்ந்த நீரினை குடிப்பது நீங்கள் தவிர்ப்பது நல்லதாகும். 3. நீங்கள் சாப்பிட்டுக் கொண்டிருக்கும் போது கூல்ட்ரிங்க்ஸை குடிக்காதீர்கள். அது உங்கள் செரிமான பிரச்சனைக்கு வழிவகுத்துவிடும். அரை கப் நார்மல் water குடிப்பதே நல்லதாகும். ட்ரை மீல்ஸை நீங்கள் சாப்பிட்டுக் கொண்டிருந்தால் அப்பொழுது அதிகம் தண்ணீர் குடிப்பது அவசியமாகிறது. மீல்ஸ் சாப்பிடும் பொழுது வைன் சிப் செய்வது நல்லதாம். 4. நீங்கள் உண்ணும் உணவை தயாரிக்கும் பொழுது அதில் கவனமும் முழு ஈடுபாடும் இருக்குமாயின் அதனால் சிறந்த ஆற்றலை நீங்கள் உண்ணுவதன் மூலம் உங்களுக்கு அது தருகிறதாம். அதனால் எப்பொழுதும் உணவை தயாரிக்கும் பொழுது மட்டும் அதிருப்தியுடன் வேலைகளை கையாளாதீர்கள் என்று அறிவுறுத்தப்படுகிறது. உணவுக்கும் அதனை தயாரிப்பவர்களுக்கும் என்ன சம்பந்தம் என நீங்கள் கேட்டால் சம்பந்தம் இருக்கிறது எனவும் ஆயுர்வேதம் நம்மிடம் அடித்து கூறுகிறது. 5. சாப்பிடுவது என்பது புனிதமான ஒரு உணர்வாகும். அதனால் எப்பொழுது சாப்பிடும் முன்பும் நிதானத்தை கையாள்வதோடு மன நிம்மதியும் அமைதியும் கொண்டு அதன் பின் உங்கள் முன் இருக்கும் உணவினை உண்ணும் பழக்கம் மிகவும் சிறந்த பழக்கமாகும். 6. அதேபோல் சாப்பிட்டவுடன் உங்கள் அடுத்த வேலைகளை அவசர அவசரமாக செய்யாமல் சிறிது இடைவெளி தந்து மனதினை இதமாக்கிக் கொண்டு அதன் பின் நிதானமாக தொடர்வது நன்மை பயக்கும். 7. உங்கள் வயிற்றில் முக்கால் அளவு உணவு முழுமையடையும் வரை மிதமான வேகத்தில் சாப்பிடுவது மிக நல்லதாம்.
8. அதேபோல் சாப்பிட்டு முடித்தவுடன் 3 மணி நேர இடைவேளை தந்து அதன் பின் தான் மீண்டும் உண்ண வேண்டுமாம். இதனால் உங்கள் செரிமான திறன் சிறப்புடன் செயல்படுகிறது என்றும் கூறுகின்றனர். 9. சூரியன் உச்சியில் கொளுத்தி கொண்டிருக்க அந்த நேரத்தில் நாம் உண்ணும் உணவு செரிமானம் கொள்ளும் தன்மை வலுவடைந்து காணப்படுகிறதாம். இந்த உலகத்தில் காணப்படும் உடல்களின் பிரதிபலிப்பு என்பது ஒரு விதிமுறையின்படி செயல்பட, அதனால் மதிய வேளையில் நன்றாக சாப்பிடவும், இரவு நேரத்தில் கொஞ்சமாக சாப்பிடவும், காலை வேளையிலும் கம்மியாக சாப்பிடவும் அறிவுறுத்துகிறது ஆயுர்வேதம். 10. ஆயுர்வேதம் பரிந்துரைப்பது என்னவென்றால் உங்கள் டின்னரை இரவு 8 மணிக்கு முன்பு முடித்துக் கொள்வது நன்மை பயக்குமாம். அத்துடன் இரவில் குறைந்த அளவிலான உணவை நாம் எடுத்துக்கொள்வதனையும் கவனத்தில் கொள்ள வேண்டியது அவசியமாகும்.
இது போன்ற மருத்துவ குறிப்புகளை மேலும் அறிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்கள். நன்றி, வணக்கம்.